Puthuyuga சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய Neram Nalla Neram நிகழ்ச்சியில் இருப்பியல் Vastu குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் Vastu வல்லுநர் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் Vastu நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் Vastu Ratna doctor Sashti Sri T Saravanadevi madam அவர்கள். வாங்க அவரை வரவேற்போம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோர்களின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வைக வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
நற்பவி மேடம்.
நற்பவி
அதாவது எங்களுக்கு இந்த அவசர காலகட்டத்தில் எல்லாருமே வந்து ஓடு ஓடுன்னு ஓடிட்டு இருக்கோம் மேடம்.
சொல்லுங்க.
பணத்தை தேடி அப்படின்னு ஓடிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
அதாவது கையில காசு வாயில தோசை அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கோம். வாசல உச்ச வாசல் வந்து அப்ப சரி பண்றோம். அடுத்தது வடக்கு பார்த்த ஜன்னல், கிழக்கு பார்த்த ஜன்னல் எல்லாத்தையுமே வச்சிடுறோம் மேடம்.
ம்
அப்படி இருந்தும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை, கடன் தொல்லை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. இது எதனால, எந்த இடத்துல அவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க மேடம்?
நிச்சயம். இந்த இடத்துல இதில் பார்த்தீங்கன்னாங்கம்மா, உச்ச வாசல் நான் சொல்கிறது தான், உச்ச வாசல் வச்சுருப்பாங்க, ஜன்னல்கள் எல்லாமே நம்ம டிவியில் யூடியூப்பில் சொல்கிறத பார்த்து நிறைய கரெக்ஷன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து ரிசல்ட் எடுக்க முடியலன்னு சொல்லும் பொழுது வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில உள்ள செட்பேக் அந்த இடத்துல வந்து மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குங்கிறத தவற விட்டுருப்பாங்க. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு தெற்கு பார்த்த வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கடன் அப்படிங்கிற நிலையில் ரொம்ப அவதிக்குள்ளாகிறத ஒவ்வொரு நேரடி கன்சல்டேஷனுக்கு நான் போகும்போதும் பார்க்குறேன். ஏன்னா அதில் கவனிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு தெற்கு பார்த்த வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது தெற்கில் தான் கார் போர்ட்டிகோ அப்படிங்கிறதையும் கொடுத்துட்றாங்க. அதுக்கு காலி இடங்கிறதையும் அதிகமாக கொடுத்துருவாங்க. ஏன்னா வீட்டுக்கு முன்புறம் நமக்கு வந்து நிறைய பயன்பாடு இருக்குது, நிறைய பேர் வரும்போது நமக்கு ஒரு பத்து பேர் வராங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சேர் போட்டு உட்கார்றதுக்கு, நிறைய ஒரு நமக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா நிறைய பேர் நம்ம நமக்கு வந்து நிறைய அந்த இடத்துல போய் ஒரு நிறைய சேர் போட்டு வரவங்களை வரவேற்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை கொண்டு தெற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் மேற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் பள்ளமாகவும் அதிக காலி இடமும் விட்டுருவாங்க. இது போல் ஒரு கருத்துக்களை மனசில் வச்சுக்கிட்டு அந்த இடத்துல தான் தவறு பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி வை போடும் பொழுது, போர்ட்டிகோ போடும் போதும் காலி இடம் அதிகமாக விடும் போதும் வடக்கு கிழக்க கவனிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் அது சதுரம் செவ்வகமா அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு திசைக்கும் வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில எவ்வளோ காலி இடம் விடணும் அப்படிங்கிறது ஒரு வீடு நம்ம கட்டுறதுக்கு பிளான் பண்ணும்போதே கரெக்டாக அந்த செட்பேக் அப்படிங்கிறத அமைக்கணும். அதோட லெவல் அப்படிங்கிறது ஜீரோ ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற லெவலில் நிச்சயமாக கவனித்து சரி பண்ணணும். கட்டிய வீட்டிற்கும் இதே கதை தான் பொருந்தும். அப்போ அந்த இடத்துல வந்து நிறைய நமக்கு வந்து வந்து கடன் தீராத கடன் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பதினாறு திசைகளையும் இருப்பியல் வாஸ்துப்படி காம்பஸ் வச்சு வீட்டோட திசையை அறியணும். ஃபஸ்ட்டு திசையை கண்டுபிடிக்கணும். அது ரைட்டு திரும்பியிருக்கா, லெஃப்ட்டு திரும்பியிருக்கா, எத்தனை டிகிரி திரும்பியிருக்குங்கிறத பொறுத்து அங்கே வாசல்கள் எப்படி இருக்குது. நிறைய நிறைய இடங்கள்ல கிழ கிழக்கு பார்த்த வாசல் அப்படின்னு சொல்லி, அதாவது சூரியன் சந்திரன் இப்படி செவ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு புதன்லேயோ குருவிலையோ ஒரு வாசல் வச்சுருப்பாங்க பழைய முறைப்படி. ஆனால் ஒரு இருபத்தஞ்சு டிகிரி அது வந்து ரைட்டு திரும்பியிருக்கு அந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த அந்த வாசல் வந்து அக்னி வாசலாக அந்த வந்துடும். அக்னி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு வாசலாக இருக்கும். அந்த வாசல் வந்து அங்கே வந்து பல பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்கும். இதே போல தான் இந்த மேடு பள்ளங்கள் வீட்டு தெற்கும் மேற்கும் உள்ள வாசல் உள்ள என்ட்ரி உள்ள இடங்கள்ல எல்லாமே பள்ளம் அப்படிங்கிறதையும் அதிக காலி இடத்தையும் விட்டுருப்பாங்க. அப்போ அந்த வடக்கும் கிழக்கும் எவ்வளோ காலி இடம் விட்டுருக்கோங்கிறதையும் கவனிக்க மாட்டாங்க. அங்கே உள்ள மேடு பள்ளங்களையும் கவனிக்க மாட்டாங்க. இது ஒரு இது ஒரு விஷயம். திசை மாறும் பொழுது இந்த மாதிரி கிழக்கு வாசல் அக்னி வாசலாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. அதையும் நிறைய இடங்களில் கவனித்து சரியான இருபத்தி ரெண்டு டிகிரியில் அந்த வாசலை வைக்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றம், ஒரு வாசலை மாற்றி எவ்வளோ பேர் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அது போலவே அதாவது நம்ம வந்து அக்னி மூலை தென்கிழக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வைக்கிற ஒரு அடுப்போ வடமேற்கில் சில வீடுகளுக்கு தெற்கு பார்த்த வீடுகளுக்கு நிறைய இடங்கள்ல வந்து குறிப்பாக வந்து பிளான்லேயே வந்து வடமேற்கில் தான் வந்து கிச்சன் கொடுப்பாங்க. அந்த கிச்சன் அப்படிங்கிறது சூரிய அஸ்தமனத்தை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல வந்து மேற்கு பார்த்து தான் சமைக்கணும். அது கரெக்டாக எந்த இடத்துல அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில் அடுப்பு வருதுங்கிறத கவனித்து சரி பண்ணும் பொழுது ஒரு சின்ன சின்ன விஷயந்தான், இதில் அதிகமாக உடைக்க வேண்டியதோ இடிக்க வேண்டியதோ எந்த கதையும் கிடையாது. ஆனால் இந்த அடுப்பை மாற்றி வைக்கும் பொழுதும் இந்த ஒரு நிலவாசலை தலைவாசலை ராஜநிலையை நம்ம மாற்றி வைக்கும் பொழுதும் சிறந்த முன்னேற்றம். அது போலவே வீட்டை சுற்றியுள்ள மேடு பள்ளங்கள் அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டு வரணும். அது போலவே வீட்டுக்கு வெளியில் அதிகமாக நான் பார்க்கக்கூடியது தெற்கும் மேற்கும் பள்ளம், மற்றவர்களுடைய இடமா இருக்கும் அது. அப்போ அந்த இடத்துல தான் நம்மளோட இருப்பியல் படி சரவணாதேவி Iruppiyal three six nine படி வீட் நம்ம வீட்டுக்குள்ளேயே கரெக்ஷன் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக எளிமையாக செய்யும் பொழுது உடனடி தீர்வு நூற்றி எண்பது நாட்களில் ரிசல்ட் ஒன்பதுலேருந்து நூற்றி எண்பது நாட்களுக்குள்ளே நிச்சயமாக எல்லாருக்குமே ரிசல்ட் கிடைச்சிருது. குறிப்பாக இது போல் எந்த தவறுகள் இருந்தாலும் எங்களால் இடித்து உடச்சி சரி பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் வீட்டுக்குள்ளே வீடு சிங்கிள் ரூம் கான்செப்டில் அழகாக வடக்கை உச்சப்படுத்தி ஒரு ரூமை, நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு ரூமை நம்ம வந்து ஒரு வுட் ஒர்க் பண்ணி கரெக்ஷன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தூங்கி நம்மளுக்கு இப்போ என்ன பிரச்சனையில் நம்ம தீராத ஒரு விஷயம் எங்கே அந்த லாக் இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையில் இது போல் ஒரு கரெக்ஷன் சிம்பிளாக பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது உடனடி தீர்வு அப்படின்னு கிடைக்கும். பிறகு அந்த விஷயத்துலேருந்து நமக்கு தீராத அந்த ஒரு லாக்கை வந்து நம்ம வந்து எங்கன்னு கண்டுபிடிச்சிட்டோம், அதை கிளியர் பண்ணின பிறகு அந்த நமக்கு தீ ஒரு கடன் பிரச்சனையோ வாழ்வியல் பிரச்சனையோ அல்லது பொருளாதார தொழில் முன்னேற்றம் இல்லாத எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம வந்து அதிலிருந்து வெளிவந்துருவோம். இந்த சிங்கிள் ரூம் கான்செப்டில் நம்ம தூங்கும் பொழுது அந்த எந்த நிலையில் இருந்தாலுமே அதிலிருந்து உடனடி தீர்வுங்கிறது கிடைச்சிரும். பிறகு நம்ம வந்து ஒவ்வொன்றா Vastu குறைகள் அந்த வீட்டில் என்ன இருக்குது, ஒரு வடகிழக்கு படிக்கட்டு இருக்கா, அல்லது தென்கிழக்கு உள்மூல படிக்கட்டு இருக்கா, அல்லது செப்டிக் டேங்க் தவறாக போட்டிருக்கா, இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு. நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஒரு வீட்டில் வாழக்கூடாது, தலைமுறையாக அந்த வீட்டில் வாழக்கூடாது, பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது, இது போன்ற எந்த கதையுமே நம்ம வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு எடுக்கிறோம். பிறகு இப்போ குடியிருக்கிற வீட்டில் உள்ள தவறுகள் என்னென்ன இருக்குங்கிறத டைரக்ட் விசிட்டில் குறித்து கொடுக்கும் பொழுது அதை ஒவ்வொன்றா கரெக்ஷன் பண்ணிவிட்டு நிரந்தர தீர்வு, சிறந்த வாழ்வு, முன்னேற்றம், விஸ்வரூப வெற்றி இருந்த இடத்துல இருந்தே நம்ம ஜெயிக்க முடியும். ஆனால் இருந்த நிலையிலிருந்து கஷ்டப்படக்கூடாது. ஒரு வீடு நமக்கு தவறான பலன்களை கொடுத்துட்ருக்கு. Vastu ப்ரோக்ராமை நம்ம டிவியில் Puthuyugam த்தில் பார்க்குறோம். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை உங்கள் வீட்டோட பொருத்தி பார்க்குறீங்க. அந்த இடத்துல தவறுங்கிற புரிதல் வரும் பொழுது உடனடியாக இந்த கரெக்ஷனை பண்ணிட்டு நிரந்தர தீர்வு எடுத்துட்டு நிம்மதியான வாழ்வு, அறவாழ்வு வாழக்கூடிய வாய்ப்பை அனைவரும் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இடங்களிலும் இருப்பியல் சாம்ராஜ்யம் உருவாக்கி கொண்டிருக்குது. ஒவ்வொரு நாளும் ரிசல்ட் அவ்வளோ, அதாவது தீராத எவ்வளோ விஷயங்கள். சோரியாசிஸ்க்கு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல வந்து Vastu கன்சல்டேஷனுக்காக போகிறோம். அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் நிறைய வருது. ஆனால் அந்த இடத்துல அங்கே பிள்ளைங்களோட ஒத்துழைப்பு இல்லை, கரெக்ஷனே பண்ண முடியாது. அந்த வீடு கட்டின பிறகு அந்த குடும்ப தலைவர் திடீர் மரணம் அப்படிங்கிறது அந்த இடத்துல நடந்த பிறகு Vastu கன்சல்டேஷன். ஆனால் நிறைய கரெக்ஷன் சொல்லும் பொழுது பிரமிச்சு நிற்கிறாங்க, இவ்வளோலாம் நிச்சயமாக மூன்று மாடி கட்டிடத்தை எங்களால் இடிக்க முடியாது. அப்போ தான் அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் மாடியில் ஒரு ரூம் போட்டு கொடுத்தோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த தீராத பத்து ஆண்டுகளாக தீராத அந்த சோரியாசிஸ்க்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்குது. அதாவது ஒரு சித்த மருத்துவர் கண்ணில் ஒரு சி மருத்துவ ஒரு மூலிகை சாறை விடுறாரு, அது மூலமாக நிறைய பேர் நான் சரியாகிட்டு இருக்காங்கன்னு ஒரு யூடியூப்பில் அந்த அம்மா பார்த்துட்டு மகனை அங்கே கூட்டிகிட்டு போய் அதை அந்த போல் அந்த ட்ரீட்மெண்ட்டை ரெண்டு முறை எடுத்திருக்காங்க. இப்போ வந்து அந்த அரிப்பு அப்படிங்கிறது டோட்டலாக நின்றுடுச்சு. இப்போ வந்து அந்த க்யூர் ஆகக்கூடிய அந்த ஒரு அடுத்த லெவல், அதாவது அந்த பிளட்டு பியூரிஃபிகேஷன் அப்படிங்கிறது அங்கே ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கண்ணு அப்படிங்கிறது நம்மளோட லிவர், நம்மளோட கல்லீரலும் நம்மளோட கண்ணுக்கும் வெளிப்புற உறுப்பு கண்ணு, நம்ம ராஜ ராஜ உறுப்பு வந்து ஒவ்வொருத்தருக்கும் உள்ள கல்லீரல் லிவர். அப்போ அந்த லிவர் தான் அங்கே வந்து ஒரு பிளட் ஃபேக்ட்ரி, அதுதான் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய இடம். அப்போ இந்த கண்ணில் அந்த மூலிகை மருந்து விடும் பொழுது இந்த லிவர் பிரச்சனை தீருது. லிவர் பிரச்சனை தீரும் பொழுது இந்த ஸ்கின் அலர்ஜி வந்து அங்கே வந்து க்யூர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதையெல்லாம் கொடுத்தது ஆணிவேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருப்பியல் படி நம்ம செய்து கொடுத்த இந்த ரூம் தான். அந்த ரூமில் வந்து நூ முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே கரெக்டாக அந்த ரூமை சொன்னபடி கரெக்டாக கரெக்ஷன் பண்ணாங்க. கர பண்ணும் பொழுது ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்கு ஃபோட்டோ போட்டாங்க, டவுட்டு கேட்டாங்க, எல்லாமே கிளியராக சொல்லி கொடுத்தேன். கரெக்டாக அந்த ரூமில் சொன்னபடி அந்த அம்மா தூங்க ஆரம்பித்தாங்க. மூன்று மகன்கள், மூன்று பேரோட வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றம். அதில் மிராக்கலாக இந்த பத்து ஆண்டுகளாக துன்பப்படுத்திக்கிட்டு இருந்த இந்த சோரியாசிஸ் அப்படிங்கிற இந்த ஸ்கின் அலர்ஜியிலேருந்து ஸ்கின் பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து இருப்பியல் வாஸ்துசாஸ்திரத்துக்கு நன்றியோடு இந்த இடத்துல உங்களுக்கு இந்த விஷயத்தை அறிமுகத்தை அது தெரியப்படுத்துறதுல மிக்க மகிழ்ச்சி, மிக்க பெருமையுடன் இதை இந்த இடத்துல பதிவிடுகிறேன். இந்த அரிய விஷயத்தை இந்த உலகத்துக்கு கண்டுபிடித்து கொடுத்த என் குருநாதருக்கு மனமார்ந்த நன்றிகள். நற்பவி. திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்க.
நிகழ்ச்சியுடைய முதல் காலர் கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
ஹலோ மேடம், நான் செல்லமுத்து தாராபுரத்துலேருந்து பேசுகிறேன். செல்லமுத்து.
நல்லதுமா நற்பவி, நீங்க மேடம் கிட்ட உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
வணக்கம், சொல்லுங்க.
மேடம், நான் தாராபுரத்துலேருந்து செல்லமுத்து பேசுகிறேன்.
நல்லது, சொல்லுங்க.
தென்கிழக்கில் வந்து கிச்சன் இருக்குதுங்க மேடம். அது தென்மேற்கில் பெரிய பெட்ரூம் இருக்குது.
சரி.
அந்த ரூமுக்கு ரெண்டு ரூமுக்கு சென்டரில் வந்து அட்டாச்சு பாத்ரூமும் ஸ்டோர் ரூமும் வந்துருச்சு.
ம் அதனால
அப்படி வரலாங்களா? அதாவது பெரிய பெட்ரூம்லேருந்து தான் அட்டாச்சு பாத்ரூம் போகிறோம், கிச்சன்லேருந்து ஸ்டோர் ரூமுக்கு வெளியே டோர் இருக்குது.
அதனால ஒன்றும் தவறு கிடையாதுங்களே. அந்த மாதிரி வந்து க அந்த மாதிரி ஒரு புது கதை இப்போ போயிட்டுருக்கு.
சரிங்க மேடம்.
அது நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு விஷயம் Vastu வில் கிடையவே கிடையாது. தாராளமாக அமைக்கலாம். ஆனால் அந்த வந்து டாய்லெட் வந்து பள்ளமாக வீட்டை, அதாவது உங்கள் தென்மேற்கு ரூமை விட பள்ளமாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கங்க. அது போலவே டி அதாவது உங்கள் வீட்டோ உங்கள் இடத்தோட திசை எப்படி திரும்பி இருக்கு, எந்த அதாவது உங்களோட பூமி வந்து எந்த லெவலில் கிழக்கு சரிவா போகுதா, மேற்கு சரிவா, வடக்கா தெற்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கவனிக்கணும். அது போலவே உங்கள் வீட்டோட உங்கள் சைட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத காம்பஸ் வச்சு செக் பண்ணிவிட்டு அந்த டாய்லெட் எப்படி இருக்குது அந்த இடத்துல அது கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணலாமே தவிர, ஆனால் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தாக்கா இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதாவது கிச்சன் தென்கிழக்கு கிச்சனுக்கும் தென்மேற்கு பெட்ரூமுக்கும் இடையில டாய்லெட் வந்தால் பிரச்சனையா அப்படின்னு. நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் வந்து அந்த தரைதளம் நீங்கள் வந்து தென்மேற்கில் வந்து பெட்ரூம் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த டாய்லெட் போட்டிருக்கீங்க இல்லைங்களா, அது வந்து அந்த தென்மேற்கு ரூமை விட பள்ளமாக இருக்கா, சரியாக இருக்கா, மேடாக இருக்கா?
அது கொஞ்சம் ஒரு ஒரு அரை அடி ஒரு நாலு இன்ச்சு பள்ளமாக இருக்கு மேடம்.
அது பள்ளமாக வேண்டாம், ஒரே அளவில் வச்சுருங்க. அந்த இடத்துல எதான் தெற்கு அப்படிங்கிறது அந்த பள்ளம் வரக்கூடாது, ஒரே அளவில் வச்சுருங்க.
சரிங்க.
தண்ணி வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு அந்த ரூமுக்கு வந்து கரெக்டாக ஒரு க ஒரு செங்க செங்கல் வச்சோ ஒரு கிரானைட் வச்சோ கரெக்ட் பண்ணிடுங்க. தண்ணி ஏதோ பெட்ரூமுக்கு த குளிக்கும் போது தண்ணி வெளியில் வராத மாதிரி. அது ஒன்றும் உங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. உங்களை நீங்கள் எப்படி இருக்கீங்க இப்போ?
இப்போ அதான் மேடம், விவசாயம், நாங்கள் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறோம். தொழிலே ரொம்ப முடங்கிருச்சு. அண்ணன் தம்பிக்குள்ள ஒரே சண்டை பிரச்சனை.
ம் அதுக்கும் இந்த அதுக்கும் இப்போ வந்து தலைவலி அப்படின்னு சொன்னாக்கா வயிற்றை போய் ஸ்கேன் பண்ணக்கூடாது.
அதனால
இப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு வந்து உங்கள் வீட்டோட வடகிழக்கும் வடமேற்கும் தான் பிரச்சனை. எந்த திசை பார்த்த வீடு உங்கள் வீடு?
இது வடக்கு திசைங்க மேடம், வடக்கு திசை.
வடகிழக்கு காம்பவுண்டு போட்டிருக்கீங்களா வீட்டுக்கு?
ஆ ஆமாங்க மேடம்.
வீட்டோட வடகிழக்கு அதாவது சம்பு கீழ்நிலை தண்ணி தொட்டி போட்டிருக்கீங்களா?
ஆ அது இல்லைங்க மேடம், அது இல்லைங்க.
வடமேற்கில் செப்டிக் டேங்க் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், வடமேற்கில் வந்துங்க மேடம் இந்த சின்ன பெட்ரூம் இருக்குது. அதில் வந்து அட்டை அந்த வெளியே போய் உள்ளே வர மாதிரி வடமேற்குலேயே பெட் மெயின் வால்லையே ஜாயின் பண்ணி போட்டிருக்கிறோமுங்க.
அதுதான் தவறு. நீங்கள் வந்து இருக்கிற பிரச்சனையை விட்டுட்டு இல்லாத பிரச்சனையை தேடிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம், உங்களுக்கு வந்து வடமேற்கில் நீங்கள் செப்டிக் டேங்க் போடுறீங்க அப்படின்னா அதை விட ஒரு அரை அடியாவது ஆழத்தில் வடகிழக்கில் ஒரு சம்பு போடணும். ஏன்னா வடகிழக்கு குழி வட வடமேற்கு குழியாகவும் ஒரு பள்ளம் அப்படிங்கிறதும் வடகிழக்கில் நீங்கள் வந்து சம்பு போடாதனால, கீழ்நிலை தொட்டி போடாதனால அந்த இடத்துல வடகிழக்கு மேடு ஒரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த இடத்துல வந்துருச்சு. அதில் வந்து வடகிழக்கு வடமேற்கு பாதிப்பு வந்துருச்சு. இதில் வந்து காம்பவுண்டுலேயும் வீட்டுலேயும் இணைச்ச மாதிரி செப்டிக் டேங்கை நீங்கள் போட்டதுனால அந்த இடத்துல வடமேற்கு பிரச்சனை கூடுதலாயிடுச்சு. இரத்த உறவுகளுக்குள்ள பிரச்சனை, ஹார்ட் தொடர்பான விஷயங்கள், அதிக கடன்கள், தோல் நோய்கள், இந்த மாதிரி அதாவது நரம்பு பிரச்சனைகள், இது எல்லாமே உருவாக்கக்கூடியது வடமேற்கு. அப்போ அந்த வ உங்கள் வீட்டில் வந்து வடகிழக்கும் வடமேற்கும் தான் பாதிப்பு. நீங்கள் அதெல்லாம் கவனிக்காமல் ஏதோ ஒரு யூடியூப்பை பார்த்துட்டு தெற்கு பக்கத்தில் கிச்சனுக்கும் பெட்ரூமுக்கும் இடையில் உள்ள டாய்லெட்டு பிரச்சனையாக இருக்கான்னு கேட்குறீங்க. இதெல்லாம் பழைய கதை, அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. இது அதான் நமக்கு வந்து தலைவலி பிரச்சனைக்கு நம்ம வந்து வயிற்றை ஸ்கேன் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இதை செக் பண்ணி சரி பண்ணுங்கள், நிச்சயமாக நிரந்தர தீர்வு கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, அறவாழ்வு, நிம்மதி, புகழ், மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. இருப்பியல் படி வீட்டை ஒரு முறை செக் பண்ணி கரெக்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி. வணக்கம், Neram NallaNeram, யார் பேசுறீங்க?
அம்மா வணக்கங்கம்மா.
நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கம்மா.
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்கம்மா.
நல்லது, சொல்லுங்க.
அம்மா மூணு வருஷமா உங்கள் ப்ரோக்ராம் பார்க்குறோம், இன்னைக்கு தான் எனக்கு கிடச்சிருக்கு.
மகிழ்ச்சிங்கம்மா, சொல்லுங்கம்மா.
எல்லாத்துக்கும் சொல்லுங்க, பார்க்க சொல்லி எனக்கு எனக்கே இன்னைக்கு தான் உங்களுக்கு கிடச்சிருக்குது.
சரி, பரவாயில்ல, நல்ல விஷயம், சொல்லுங்க. நீங்கள் நிறைய பேருக்கு சொன்னதுனால தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அம்மா என்னங்கம்மா?
நிறைய பேருக்கு நீங்கள் சொன்னதுனால தான் கிடைச்சிருக்கு. நீங்கள் வந்து
நிறைய பேர் உங்களை பார்க்க சொல்லுங்க. நான்
நம்ம ஒன்று கொடுத்தா தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு நிறைய கொடுக்கும். சொல்லுங்கள்.
எனக்கு பேசுறதுக்கே என்ன பேசுறதுன்னு தெரியுங்க, ஒரே படபடப்பாக இருக்குங்கம்மா.
சரி சரி சார், பரவாயில்ல, சொல்லுங்கள்.
அம்மா வடக்கு பார்த்த வடக்கு பார்த்த வீடு தாங்கம்மா.
சரிங்கம்மா.
தென்கிழக்கு கிச்சன், வடமேற்கு இந்த தென்மேற்கு பெட்ரூமு எல்லாமே கரெக்டாக இருக்குங்கம்மா.
சரி
வீட்டுக்குள்ளே அவருக்கும் எனக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை.
சரி. வீட்டுக்கு
பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சின்ன பையனுக்கு நாலு வருஷமா பார்க்குறேங்க, தடங்களாகவே இருக்குது.
சரிங்கம்மா. உங்கள் வீடு அதாவது கோயம்புத்தூர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு டு இருபது டிகிரி வரைக்கும் லெஃப்ட் திரும்பி இருக்கிற திசையாக இருக்கும் அந்த இடத்துல. அப்படி பார்க்கும்போது தென்கிழக்கு பிரச்சனை இருக்குது.
சரிங்க
ரெண்டாவது பையனுக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவனிக்கும் பொழுது, அதாவது தென்கிழக்கு அப்படிங்கிறது தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி தான் இரண்டாவது பையனுக்கு.
சரி
அப்போ அந்த இடத்துல அடுப்பு சரியான திசையில் எரியாதது ஒரு காரணம் உங்களுக்கு. பிறகு உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா தெற்கும் மேற்கும் வீட்டுக்கு வெளியில் பள்ளமாக இருக்குங்களா?
சார். தோட்டத்து சாலைங்கம்மா, வீட்டை சுற்றி பாக்கு மரம் தான் இருக்குது.
இல்லை, பாக்கு மரம் இருக்குது, வீட்டுக்கு காம்பவுண்டு போட்டிருப்பீங்கல்ல?
ஆ காம்பவுண்ட் போடலைங்கம்மா, தோட்டத்து சாலைங்கம்மா.
சரி, தோட்டத்து சாலையாக இருந்தாலும் தோட்டத்தில் கிணறு எந்த பகுதியில் இருக்குது?
வடகிழக்குங்கம்மா.
சரி, அது அப்போ கரெக்டாக தான் இருக்குது. வடகிழக்கில் அந்த அந்த கிணத்துக்கு மோட்டார் ரூம் எந்த இடத்துல வச்சுருக்கீங்க?
மோட்டார் ரூமு அந்த கிணத்துக்கு கொஞ்சம் நம்ம வீட்டிலிருந்து அது தென் வ வடகிழக்கில் தான் இருக்குதுங்க.
அது அங்கே தான் அது ஒரு பாதிப்பு. கிணத்தோட மோட்டார் ரூம் வந்து கிணத்துக்கு வந்து, அதாவது தோட்டத்தில் வீடு கட்டுறவங்களுக்கு செக் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு கிணறு.
சரி.
கிணறு எந்த திசையில் இருக்குதுங்கிறத பார்க்கணும். அந்த கிணத்தோட ரூமு எந்த இடத்துல போட்டிருக்கீங்கிறத செக் பண்ணணும் ஒவ்வொரு இடத்துக்கும். அது போலவே இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்து நிச்சயமாக வந்து பள்ளமாக தான் இருக்கும் தெற்கும் மேற்கும். நீங்கள் செக் பண்ணிங்களா அரை அடியாவது பள்ளம் இருக்கும். அந்த பள்ளம் தான் இந்த உறவுகளை பிரிக்கக்கூடியது, கணவன் மனைவி உறவை. அதுவும் காம்பவுண்டு போட்டு வீட்டுக்கு காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள அந்த செட்பேக்கை மேடு பள்ளங்களை கரெக்டாக நம்ம செக் பண்ணி சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நிரந்தர தீர்வு. அது போலவே நீங்கள் வந்து செப்டிக் டேங்க்கு போட்டிருப்பீங்க, வீ தோட்டத்துலேருந்து தண்ணி எடுத்துக்கிறதுனால அந்த சம்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல இல்லாமல் இருக்கும். காம்பவுண்டு செப்டிக் டேங்க்கு கரெக்டாக காம்பவு வீட்லேயும் காம்பவுண்ட்லேயும் மோதாமல் போடணும், சம்பு போடணும். கிணத்தோட கிணத்தை செக் பண்ணி கிணத்தோட மோட்டார் ரூமை அந்த இடத்துல எங்கே டிகிரி வைஸ் எங்கே போடணுங்கிறத தோட்டத்து வீடுகளுக்கு செக் பண்ணி போடும் பொழுது நம்ம எந்த திசை நீங்கள் வந்து மொத்த மொத்தமாக வீட்டோ அதாவது பூமியில் தோட்டத்தில் வந்து நீங்கள் வந்து வடமேற்கில் கட்டியிருக்கலாம், அல்லது வடகிழக்கு கட்ட கட்டியிருப்பாங்க, அல்லது தென்மேற்கு. தென்கிழக்கு கூட நிறைய பேர் விட்டுறாங்க. இதில் அதிகமாக நான் பார்த்த வீடுகள் பார்த்திங்கன்னா மொத்த பூமியில் வந்து விவசாய பூமியில் வடமேற்கில் தான் நிறைய பேர் கட்டியிருக்காங்க. அதனால் தவறுன்னு சொல்ல வரல. அப்போ வந்து அந்த பாதிப்பை, ஏன்னா அந்த மாதிரி வடமேற்கை ஒட்டி நம்ம கட்டும் பொழுது மேற்கும் தெற்கும் அதிக காலி இடம் அப்படிங்கிறது வரும்போது அந்த இடத்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கவனிக்க முடியுது. அப்போ என்னோடய ஆய்வுப்படி நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் காம்பவுண்டு போட்டுக்கணும், செப்டிக் டேங்க் போட்டிருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து கீழ்நிலை தண்ணீர் தொட்டி நிச்சயமாக போட்டுக்கணும், உங்கள் விவசாய பூமியில் உள்ள கிணத்தை செக் பண்ணணும். இதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு பையனுக்கு. அதான் அதே மாதிரி உங்கள் வீட்டோட அடுப்பு எத்தனை டிகிரியில் இறங்கு எரிஞ்சிட்டு இருக்குங்கிறத செக் பண்ணி ஒரு ரெண்டு அடி மூணு அடி மாற்றி வைக்கும் பொழுது உடனடி தீர்வு, பையனுக்கு திருமணமாகும், செல்வ நிலை உயரும், நிம்மதி வரும், உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே நல்ல ஒரு நல்லிணக்கம் ஏற்படும். இதையெல்லாம் பயன்படுத்திக்கங்க. இருப்பியல் படி வாஸ்துவை சரி பண்ணிக்கங்கம்மா. இதற்குண்டான தீர்வு அப்படின்னா உடனடி உதவிக்கு ஒன்பது மூன்று எட்டு ஒன்று ஏழு ஒன்பது திரும்பவும் சொல்கிறேன், ஒன்பது மூன்று எட்டு ஒன்று ஏழு ஒன்பது. இந்த எண்களை எல்லாருமே அவசர உதவிக்கு உடனடி தீர்வுக்கு சாண்டிங் பண்ணுங்க, எழுதுங்க. ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனாவில் எல்லாருக்குமே எல்லா விஷயங்களுக்குமே நல்ல தீர்வு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேடம், அதாவது உடனடி தீர்வுக்கு ஒரு மேஜிக்கல் நம்பர் கொடுத்தீங்க. இன்னொன்று, எங்களுக்கு தொடர்ந்து பணம் வரணும் மேடம், அதுக்கு எந்த நிற உடை அணிந்தா அது கிடைக்கும்?
நிச்சயமா நிச்சயமாங்கம்மா. இது அதாவது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த நாள், மகாலட்சுமி பூஜை பண்ணக்கூடிய நாள்னு அடிக்கடி சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணுறீங்க. ராஜநிலைக்கு நம்ம வந்து ஏற்கனவே எப்படிலாம் ப பூஜையெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதையும் நிறைய நம்மளோட ஃபாலோயர்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இதில் வந்து கலர் வந்து அன்னைக்கு ப்ராஸ்பரிட்டி டே, அந்த அன்னைக்கு வந்து நம்ம கட்டக்கூடிய சாரீ ஆகட்டும், நம்ம போட்டக்கூடிய சுடிதார் ஆகட்டும், ஜென்ஸாக இருந்தால் ஷர்ட்டாக இருக்கட்டும், இது வந்து light pink baby pink colour shirt போட்டுக்கலாம் ஜென்ஸு. பெண்கள் வந்து நல்ல பிங்க் கலர், அது லைட்டாக டார்க்காக உங்களோட விருப்பம் தான். அந்த மாதிரி இன்னர்ஸ்லேருந்து எல்லாமே அந்த கலரில் போடும் பொழுது உங்களோட சக்ராஸ் வந்து அன்றைய நாளில் அந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த அந்த நாளோட எனர்ஜியை அப்சர்வ் பண்ணுது. இதுதான் எங்களோட ஆய்வில் நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இது போல் பிங்க் கலர் ட்ரெஸ் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பூஜை பண்ணும் பொழுதும் மற்ற நேரங்களையும் போடுற போடுறது நல்ல ஒரு மாற்றத்தை, பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். இதில் குறிப்பாக நம்ம வந்து பட்டு வசதி உள்ளவங்க நல்ல பியூர் சில்க் சாரீஸு அந்த அன்னைக்கு கட்டிக்கிறது ரொம்ப ஒரு மாற்றத்தை நிச்சயமாக அந்த பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு உறுதியாக கொடுக்கும். இதில் ஒரு நம்பர் சொல்கிறேன், இந்த நம்பரையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எழுதுங்க. மூன்று ஏழு இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு ஒரு சின்ன கேப் கொடுத்துடணும். ஆறு இரண்டு இரண்டு அப்படிங்கிற அந்த எண்களை மூன்று எண்களை எழுதிட்டு கடைசியில் triple seven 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 seven, அதாவது மூன்று ஏழு இரண்டு ஆறு இரண்டு இரண்டு ஏழு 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 இந்த எண்களை நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக உட்காந்து ஒரு ஐம்பத்தி நான்கு முறை எழுதுங்க. பிங்க் ட்ரெஸ் போட்டுங்க, வடக்கு பார்த்து உட்காந்து எழுதுங்க. சூப்பராக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம். ஏன்னா தடை நீக்கக்கூடிய எண்கள் நிறைய கொடுத்துருக்கேன், உடனடி தீர்வுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர்ஸை எழுதும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொருளாதார மாற்றம் வரும். நிரந்தர மாற்றத்துக்கு தான் இருப்பியல் Vastu இருக்குது. அப்புறம் எதுக்கு கவலை உங்களுக்கு? நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேம், நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியை நெருங்கிட்டோம். உங்களை எப்படி சந்திக்கிறது அப்படிங்கிறது குறித்து நேயர்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்லுங்க. நிச்சயமாங்கம்மா. அதாவது என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னோட நம்பரில் கால் பண்ணி உங்களோட அட்ரஸ் கொடுத்துடணும். உங்களோட அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் இடத்துக்கு நான் வரணும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, நாங்கள் உங்களை வந்து பார்க்கலாமா அப்படின்ட்டு. உங்கள் இடத்துக்கு வந்தால் தான் உங்கள் இடத்தோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, உங்கள் வீட்டை சுற்றி என்ன இருக்குது, மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, எங்கெங்கே மரங்கள் இருக்குது, எந்த மரத்தெல்லாம் எடுத்தால் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை டைரக்ட் விசிட்டில் தான் சொல்கிறேன், சொல்லிக் கொடுக்குறேன். அது போலவே வீட்டுக்கு நேரடியாக வரும் பொழுது உங்களுக்கு உண்டான மலர் மருத்துவம், நம்பர்ஸு, வாழ்வியல்ல ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னென்ன பயன்படுத்தணும், உங்களோட வீட்டில் எந்தெந்த பொருட்களை நீங்கள் தவிர்க்கணும், எந்தெந்த நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருக்கீங்க. ஒரு ஒரு மகாலட்சுமினா ஒரு நாலு ஃபோட்டோ விதவிதமாக வச்சுருக்கீங்க. இந்த மாதிரிலாம் வச்சுருக்கக்கூடாது. அதே மாதிரி பூஜை முறைகளை ரொம்ப சிம்பிளாக சுருக்கிக்குங்க. நம்மளோட முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, உழைப்புக்கு அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, அப்போ அது அதை விட்டுட்டு நம்ம நிறைய பூஜை பண்ணிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு கோவில்களுக்கு போய் நிறைய உட்காந்துக்கிட்டு நம்மளோட உழைப்பை குறைச்சிட்டு பணம் வரலன்னு வருத்தப்படக்கூடாது. அப்போ நம்ம நேர்மையான வழியில் நம்மளோட உழைப்பு, நம்மளோட பிளானு, நம்ம வந்து க அது வரவு செலவு கணக்கு எழுதுங்க. கணக்கு அதாவது கணக்கு வழக்குன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அப்போ அதுபோல் ஒவ்வொரு நாளும் கணக்கு எழுதும் பொழுது தான் நம்ம என்ன விஷயம், எந்த தேவையில்லாத செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு வரும். அதுபோல் ஒரு தெளிவான ம கண்ணோட்டத்தில் தெளிவான மனநிலையில் இருக்கும் பொழுது தான் நம்ம முன்னேற்றத்துக்கு உண்டான எண்ணங்களை உருவாக்கும். அப்போ நல்ல உழைப்பு, நல்ல சின்னதாக ஒரு பூஜை, நல்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு கோவிலுக்கு ரெகுலராக போகிறது, இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதிகமாக நிறைய வந்து விஷயங்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இந்த பூஜை பண்ணலாமா அந்த விளக்கு ஏற்றலாமான்னு ரொம்ப மனசை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதுங்க. சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. எளிமையான விஷயங்களை பண்ணி விஸ்வரூப வெற்றியடைய உங்கள் அனைவரையும் ம என்னோட குருநாதரோட ஆசீர்வாதத்தோட, அதாவது மாஸ்டர் கிராண்ட் மாஸ்டர் கோ சோவா கோக்சுயி அவங்களோட ஆசீர்வாதத்தோட வாழ்த்துறேன். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த Puthuyugam நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. இந்த வாரமும் தொடர்ந்து எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி.
நன்றி மேடம். நற்பவி. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.